ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், இன்றைய தினம் 2 செய்திகள் பிரதானமா இருக்கு. அதை ஒட்டி சில செய்திகளும் வைத்திருக்கிறேன். அதற்கு முன்பாக இன்றைய தினத்தோடு முன்னாள் பிரதமரும் பொருளாதார நிபுணருமான மன்மோகன் சிங் அவர்களுடைய 33 ஆண்டுகால ராஜ்யசபா காலம் நிறைவடைகிறது. பணி ஓய்வு பெறுகிறார். இதற்கு முன்பு அவர் மீது பல விமர்சனங்கள் இந்த தேசத்திலிருந்து வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் அவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. அவருடைய இந்த பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதிலிருந்து இன்றைய தினத்தை தொடங்கலாம் சார்.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது திரு மன்மோகன் சிங் அவர்கள் நம்முடைய பலத்த பாராட்டிற்கு உரியவர், நன்றிகளுக்கு உரியவர். ரொம்ப சிரமமான குளோபல் டிப்ரெஷன் இருந்த காலத்துல இந்தியாவில் அதனுடைய பாதிப்பு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கிட்ட பொருளாதார நிபுணர் திரு Obama, president of United States, அவர் வந்து என்னுடைய குரு அப்படின்னு சொன்னது மன்மோகன் சிங் ஒருத்தரை தான். அந்த அளவுக்கு உலக அரங்கில் வந்து இந்தியாவுக்கு நல்ல பேரை தேடி கொடுத்தவர். 33 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் வாழ்த்துவோம்.
நன்றி சார். நேற்றைய தினம் உத்தரகண்ட்ல முதல் முறையாக பிரச்சாரத்திற்கு சென்றிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸை துடைத்தெறியுங்கள் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறார். தங்களுடைய இந்த 10 ஆண்டுகால செயல்பாடு என்பது ஊழலுக்கு எதிரானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சார். அவர் பேசும்போது, நான் 3வது முறையாக பிரதமராக வரும்போது ஊழலுக்கு எதிரான என்னுடைய நடவடிக்கை நிற்காது, மீண்டும் தொடரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய தொடர்ச்சியான பிரபகண்டா அப்படிங்கிறது 2 விஷயங்களா இருக்கு. ஒண்ணு ஊழல் ஒழிப்பு அப்படின்னு தொடர்ச்சியா பேசுறார், இன்னொன்னு குடும்ப கட்சி ஆட்சி அப்படிங்கிறதையும் பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஊழல் ஒழிப்பு தொடர்பா நிறைய கேள்விகள் இருந்தாலும் அவர் இந்த விஷய விவகாரங்கள்ல எதிர்கட்சிகளினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம தொடர்ச்சியாக இதே விவகாரத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஒருத்தர் வந்து இன்னொரு கட்சி மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்னார்னா ஆதாரத்தோடு சொல்லணும். அப்படி ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அந்த இன்னொரு கட்சி, குற்றம் சாட்டப்பட்ட கட்சி சொல்லுச்சுன்னா இவர் அதுக்கான ஆதாரத்தை காட்டணும். தூவி விட்டே போய்கிட்டு இருக்கக்கூடாது. அதைத்தான் பிரதமர் பண்றார். ரொம்ப துரதிருஷ்டவசமானது. பிரதமர் லெவல்ல இருக்க ஒருத்தர் இது மாதிரி பண்றதுங்கிறது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு? இவர் வந்து ஊழலை ஒழிப்பு, தொடர்ந்து ஊழலை ஒழிப்பேங்கிறார். என்ன சொல்றாரு? தொடர்ந்து எதிர்கட்சியில் ஊழல் இருக்கிறதா என்று பூதக்கண்ணாடி கொண்டு பார்த்து கொண்டிருப்பேன், என்னுடைய கட்சியில் அவர்கள் சேர்ந்து விட்டால் அவர்களை மனித புனிதர்களாக்கி விடுவேன் அப்படிங்கிறத சொல்றாரா? 25 முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இந்த கடந்த 5-7 ஆண்டுகள்ல வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கள 23 பேர் மேல உள்ள வழக்குகள் கைவிடப்பட்டிருக்கின்றன ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஒரு மறுக்கிறாரா?
ஊழலை பத்தி பேசுறதுக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேங்க, வாக்காளர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் ஊழலை பற்றி பேசுவதற்கு முழு தகுதி இருக்கிறது.
ம்.
எந்த கட்சியோட ஊழலை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு. ஆனால் பிஜேபிக்கு எந்த கட்சியோட ஊழலை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது.
ம்.
ஏன்னா இருக்கிற ரொம்ப ஊழல் மிகுந்த கட்சி இந்த கட்சி தான். இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு மத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு? அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாருல்ல எடியூரப்பா வந்து கர்நாடகால வந்து முதலமைச்சர் இருந்தவர்.
ம்.
அவருடைய ஒரு பையன் வந்து கர்நாடக பிஜேபியுடைய மாநில தலைவர், இன்னொரு பையனுக்கு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க, போட்டி போடுறாங்க. இதை பத்தி அவர் என்ன சொல்ல வர்றாரு? இல்ல பிஜேபி காரங்க இதை பத்தி என்ன சொல்ல வர்றாங்க?
ம்.
ஒரு ஊரா சொல்லலாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி இவங்களுடைய கட்சிக்காரங்க வந்து குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு. மத்தவங்க கொடுக்குறது தப்பு, இவங்க கொடுக்குறது தப்பு, யார் கொடுத்தாலும் தப்பு. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு யோக்கியதே கிடையாது.
ம். ம்.
நான் முந்தி ஒரு தடவை சொல்லியிருக்கேன், எங்க வீட்டுல சின்ன வயசுல பக்கத்து வீட்டுல ஒரு பையன் வந்து என்ன பண்ணுவான், இன்னொரு பையன் தலையில ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுவான். அந்த பையன் அழுகிறதுக்கு முன்னாடி கொட்டு கொட்டுனவன் தன் தலையில கை வச்சுக்கிட்டு ஆ அப்படிம்பா. அந்த பையன் தேய்ச்சி போய் பார்ப்பான், என்னடா இது நான் தானே கொட்டு வாங்கினேன், இவன் எப்படி ஆ ஓங்குறான் அப்படிம்பா. இப்ப பிஜேபி பண்றது அது மாதிரி தான் இருக்கு. இருக்கிற தப்பு எல்லாத்தையும் பண்ணிடுறது, பண்ணிட்டு எதிர்கட்சிகள் மேல வந்து குறை சொல்றது.
ம். ம்.
இது என்ன அரசியல்?
ம்.
கீழ்த்தரமான அரசியல். சொல்றதுக்கு வேற என்ன இருக்கு?
சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணல்ல பார்க்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்றது சார். நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க நிறைய பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா அவங்க உங்க கட்சிக்கு வந்தோடனே நீங்க அவங்க எல்லாத்தையும் welcome பண்றீங்க, அவங்கள வரவேற்கிறீங்க. என்ன உங்களுடைய கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்கும்போது, யார் வந்தாலும் நாங்க வரவேற்போம் அப்படின்னு பதில் சொன்னாங்க சார். அது என்ன கேஸ், அவங்க மேல என்ன கேஸ் இருந்தாலும், என்ன புகார் இருந்தாலும், நாங்களே புகார் சொல்லியிருந்தாலும் அவர்கள் எங்கள் கட்சிக்கு வந்தா வரவேற்போம்னு பதில் சொல்லியிருந்தாங்க. இன்னும் பல ஹிமந்த பிஸ்வ சர்மா, அதே மாதிரி அனில் சர்மா, அசோக் சவான், நவீன் ஜிண்டால், கீதா கோடா, கிருபா சங்கர் சிங், முகுல் ராய், சுவேந்து அதிகாரி, தபஸ் ராய், நாராயண ராணே, அஜித் பவார், பிரபு படேல் அப்படின்னு இந்த பட்டியல் என்பது நீண்டு கொண்டே இருக்கிறது. பிரதமர் வந்து 10 ஆண்டு காலம் என்ன வேலைகள் செய்து ஓட்டு கேட்பார் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி வைக்கிற நேரத்துல அவர் சொல்லக்கூடிய டிமாண்ட் இது என்ன அப்படின்னா, பிரச்சாரம் என்ன அப்படின்னா, 10 ஆண்டு கால செயல்பாடே ஊழலுக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க சார்.
இது ஒரு பதில். மூலைக்கு மூலை, தெருவுக்கு தெரு தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கணும். இவர் சொல்றதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்லணும், நீ சொல்றது எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்றோம். ஆனா 2014 நீங்க சொன்னீங்களே அந்த 2 கோடி பேர் வேலை என்னாச்சு?
ம்.
15 லட்சம் அக்கௌண்ட், ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபா போடுவேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு?
ம்.
விவசாயிகளுடைய இன்கமை இரட்டிப்பாக்குன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லிட்டு எங்க மேல குற்றச்சாட்டுகளை சொல்லுங்க.
ம்.
இதை நீங்க சொல்லுங்க. அதாவது அவங்க இது இவ்வளவு செய்யறது காரணமே திசை திருப்புறது தான். கட்சித்தீவை பத்தி பேசுறதாகட்டும், எல்லாமே திசை திருப்புறது.
ம். ம்.
அந்த திசை திருப்பு நாடகத்துக்கு இவங்க வந்து இப்ப துணை போயிடக்கூடாது எதிர்கட்சிகள். இவங்க என்ன சொல்லணும், முதல்ல இருங்க இருங்க, முதல்ல நாங்க கேட்கிற கேள்வி 10 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம், மக்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க என்னென்ன சாதனையெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. மக்களுக்கு அதனால என்னென்ன நன்மைகள்லாம் விளைஞ்சதுன்னு சொல்லி சொல்லுங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆட்சியிலே இல்லாத எங்களை பத்தி என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கணும்.
ம்.
சார், நேற்றைய தினம் அதே மாதிரி ராகுல் அவர்களுடைய விமர்சனத்தையும் பிரதமர் கோட் பண்ணியிருக்கார் சார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாடே பற்றி எரியும் அப்படின்னு ராகுல் பேசியிருந்ததை ஒட்டி இவர்களுடைய எண்ணமே இதுதான், இவங்க வந்து ஒரு வன்முறை கலாச்சாரத்துக்குள்ள போறாங்க அப்படின்னு அப்படியே காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். ராகுல் பேசின உள்ளடக்கம் என்பது வேற, பிரதமர் அதற்கு பதில் சொன்ன உள்ளடக்கம் என்பது வேறையாக இருக்கிறது. இந்த டோனை சமீபத்துல நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். பிரதமருடைய இந்த பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, திசை திருப்புறது. தீய சக்திகளை ஒழிக்க வேண்டும் என்று ராகுல் சொன்னார்னா, சக்தி நம் அன்னையின் உருவம் அல்லவா, கடவுள் அல்லவா, அவளை வந்து திகில்தனமா பேசிட்டாருன்னு சொல்லி திசை திருப்புவாரு. யாரு இதெல்லாம் வந்து திசை திருப்பு? உண்மையில இவரா திசை திருப்பிட வேண்டியதான். இங்க பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தால் நாடு பற்றி எரியும் எதனால சொல்றாரு?
ம்.
ஏற்கனவே இவங்க ரெட்டை என்ஜின் ஆட்சி இருக்க மணிப்பூர், அது பற்றி எரியுது. அதை பத்தி பேசட்டுமே பிரதமர் மோடி.
ம்.
அதுதான் ராகுல் காந்தி சொல்றாரு. இந்த ஒரு ஸ்டேட்ல இப்படி பண்ணீங்கன்னா இன்னும் எத்தனை ஸ்டேட்ல இது மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க வர்றாரு.
ம்.
பதில் சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி திசை திருப்பிட்டே இருப்பாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் இங்க தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கச்சத்தீவு
அது திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஆதரவா மாறும்.
ம்.
அதனால அவங்க தொடர்ந்து வந்தாங்கன்னா நல்லதுதான். ஏன்னா அவங்க பேச்செல்லாம் பார்த்தோன்னே ஜனங்களுக்கு தெரிஞ்சிடும், என்ன பேச்சு, விவரம் கெட்ட பேச்சு, இவங்களெல்லாம் நிதியமைச்சராக வச்சிருக்காங்களேன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இத்தனைக்கு she is a very qualified lady. She did her MA in economics and then she did her PhD in one of the most prestigious university.
ம்.
அரசியல் வந்து ஒரு ஆளை எப்படி மாத்தி இதெல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு. அப்ப அரசியலுக்கு போனாலே இது மாதிரி ஆரம்பிச்சிருவாங்களா? எல்லாம் இவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் மிகச்சிறந்த இது வெளியுறவுத்துறை அதிகாரியாகவும் வெளியுறவுத்துறை செயலாளராகவும் அறியப்பட்ட ஜெய்சங்கர் இன்னைக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னு பார்க்கும்போது உண்மையிலேயே அச்சமா இருக்கு.
Yes sir. Chidambaram அவர்களும் அதான் சார் சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு சென்னையில நடத்தினாங்க. அதுலயுமே அவங்க வந்து எந்த நேரமா இருந்தாலும் சரி, முகூர்த்த நேரம் அப்படிலாம் பார்க்க தேவையில்லை, என்ன பிரச்சனைனாலும் பேசலாம்னு கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக சொன்னாங்க, பதில் சொன்னாங்க. பிரதமரும் நேற்றைய தினம் அந்த பொதுக்கூட்டத்துல பேசும்போது கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் அப்படிங்கிறத விவகாரத்தை திரும்பவும் பேசியிருக்கிறார். அவருடைய கச்சத்தீவு தொடர்பாக தொடர்ச்சியா அதை பேசுறாங்க. சுப்பிரமணியம் சாமி அவர்களுடைய ஒரு கமெண்ட்டும் பார்த்தேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெற்று தலைவர்கள் கொடுத்த ஆலோசனை இது, இதை வச்சு ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு பாஜக நினைத்தா அதை விட பெரிய அபத்தம் எதுவும் இல்லைன்னு சுப்பிரமணிய சாமி அவர்களே குறிப்பிட்டிருக்காங்க. கச்சத்தீவு விவகாரத்துல ஒரு ஆதாயம் தேட இவங்க முயற்சி பண்றாங்களா? அது ஏதாவது உங்களுக்கு ஆதாயம் கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
ஆதாயம் தேடுறதுக்கு முயற்சி பண்றாங்க, ஒரு ஆதாயம் கிடைக்காது. ஏன்னா அடுத்து இம்மீடியட்டா இவங்க கேட்குறாங்க, சீனா வந்து இல்லை நம்ம ஏரியாவில் 30 ஏரியா புது பேர் வச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது செகண்ட் ஆர் தேர்ட் டைம் சீனா இது மாதிரி பண்றது.
ம்.
அதுக்கு ஜெய்சங்கர் என்ன பதில் சொல்லியிருக்காரு பாருங்க.
ம்.
அவன் என் வீட்டுக்கு பேரை வந்து அந்த ஆள் மாத்தினான்னா என் வீடுங்கிறது இல்லாமல் போயிருமா அப்படி இது ஒரு பதில நான் கேட்குறேன். நான் ஏற்கனவே கேட்டேன், நேற்றே கேட்டேன் நினைக்கிறேன். நம்ம இந்திய நாடாளுமன்றம் நம்ம கட்டடத்தில் இருக்கு.
ம்.
அவங்க மேப்ல சீன நாடாளுமன்றம்னு சொல்லி அவங்க போட்டாங்கன்னா ஏன் நாடாளுமன்ற கதை இவன் என்ன வேணாலும் வச்சுக்கலாம்னு சொல்லுவோமா? என்ன பதில் இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் ஜனங்களுக்கு புரியாமல இருக்கும்.
சார், இது வந்து அவரு நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி ஊழல்வாதிகள் ஓரணியில் திரண்டிருக்கிறார்கள், ஊழலுக்கு எதிராக பாஜகவிற்கு வாக்களியுங்கள்னு சொல்றாரு. இவர் குற்றம் சாட்டினாலே அவர்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு இவர் எதிர்பார்க்கிறாரா சார்? எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் அப்படிதான் குறிப்பிடுறாரு.
ஆமா, அப்படித்தான் எதிர்பார்க்கிறாரு, அப்படித்தான் எதிர்பார்க்கிறாரு. ஆனா அது நடக்காது. ஏன்னா அவங்க கேட்பாங்கல்ல, நீங்க அஜித் பவார் பக்கத்துல வச்சுட்டு ஊழல் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கான்னு சொல்லி மக்கள் யோசிக்க மாட்டாங்க.
ம்.
மகாராஷ்டிரால எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
இவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் வாசிச்சிருக்காரு. எத்தனை பேர் பிஜேபி உறுப்பினர் வந்து ரவுடி லிஸ்ட்ல இருக்காங்க பாருங்கன்னு லிஸ்ட் வாசிச்சிருக்காரு.
ஆமா, ஆமா சார். ஆமா சார்.
இதுக்கு இவங்க பதில் என்ன? இவங்களுடைய பதில் என்ன இதுக்கு?
பதிலே சொல்ல மாட்றாங்க சார். கேள்விகள் வைக்கிறோம், அடுத்தடுத்து அவர்கள் பதில் சொல்றதில்ல. அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள்னு அடுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
சொல்ல மாட்டாங்க.
சார், அப்புறம் நேற்றைய தினம் மதுபான கொள்கை வழக்குல டெல்லி எம்பியா இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. 6 மாத காலம் அவர் சிறையில் இருந்தார். உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் அவர்கிட்ட ஒரு ரூபா கூட நீங்க பறிமுதல் பண்ணல, அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு நாள் சிறையில வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. இதே வழக்குலதான் கெஜ்ரிவால் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கினுடைய போக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
வழக்கெடுப்பு சரியான திசையில போகுதுன்னு பார்க்குறேன். Though delayed justice is now coming அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். இதே வாதத்தை வந்து கெஜ்ரிவால் மூலம் வழக்கிலையும் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதுலையும் வைக்க முடியும். சுப்ரீம் கோர்ட் இதே கேள்வி கேட்க முடியும். எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம நீங்க எப்படி இது மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
பாப்போம் சார், பொறுத்திருந்து. அவர் திகார் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது செய்தி. பொறுத்திருந்து இதுல அடுத்தடுத்த அப்டேட்ஸ் பார்ப்போம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்றைய தினம் வேலூர்ல பிரச்சாரம் மேற்கொண்டார் சார். அவர் பேசும்போதும் மோடி வந்து இவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றாரோ இல்லையோ, முதல்வர் வந்து பல கேள்விகளை அட்ரஸ் பண்றாரு. அவர் பேசுறதுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. அவர் பேசும்போது இலங்கையை இதுவரை பிரதமர் மோடி கண்டிக்கவே இல்லை, ஆனா கச்சத்தீவை பத்தி பேசுறாரு, அவருக்கு கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பல முறை நீங்க இலங்கை போயிட்டு வந்திருக்கிறீங்க, எந்த இடத்துல மீனவர்களுடைய கைதை நீங்கள் குறிப்பிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் மீதும் கேள்வி என்பதற்கு, மக்களவைத் தேர்தலுக்கு மட்டும் பிரதமர் மோடி வந்து தமிழ்நாடு வருகிறார், ஆனா மழை வெள்ள பாதிப்புகளுக்கெல்லாம் வரதில்லை அப்படின்னு தொடர்ச்சியா அந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார். முதல்வர் வந்து இந்த கச்சத்தீவு விவகாரத்துல அவர் கொடுக்குற கவுண்டர் அட்டாக் எப்படி பாக்குறீங்க? இலங்கை தொடர்பாகவும் அவர் பேசியிருக்கிறார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கச்சத்தீவு விவகாரம் முடிந்து போன விவகாரங்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட்டை இன்னைக்கு நம்ம வந்து ரிவைஸ் பண்ண முடியாது.
ம்.
இது இவங்களுக்கும் தெரியும்.
ம்.
ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து அது சும்மா எலெக்ஷனுக்காக இந்த மாதிரி கலாட்டா பண்றாங்க அவ்வளவுதான் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும்.
ம்.
அதனாலதான் அவங்க ரொம்ப பெருசா அதில் ரியாக்ட் பண்ணாம இருக்காங்க.
ம்.
இப்போ கச்சத்தீவை பத்தி இப்போ இவர் இப்போ திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, கலைஞர் வந்து அதுக்கு வந்து தெரிஞ்சே வேணுமே தார வார்த்துட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
நான் ஒன்று கேட்குறேன், அதாவது நேஷனல் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கு.
ம்.
இப்ப கச்சத்தீவை பொறுத்த மட்டும் நம்முடைய ஸ்ட்ராட்டஜிக் நீடு, டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் நீட்ஸ்ன்னு பார்த்தா கச்சத்தீவு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது கிடையாது, ஐலண்ட் வந்து கிடையாது.
ம்.
ஏன்னா கச்சத்தீவுல இருந்து ஒருத்தங்க வந்து நம்ம மேல வந்து ஏவுகணையை ஏவ முடியும்னா அவங்க ஸ்ரீலங்கால இருந்து ஏவ முடியும், அதுக்கு அவங்களுக்கு கச்சத்தீவு வேணுங்கிற தேவையில்லை. ஆனா என்னுடைய சொந்த அபிப்பிராயம், ஒரு நாடு வந்து தன்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கும்போது ஸ்ட்ராட்டஜிக் நீட்ஸ், டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் நீட்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது, தன் மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த விதத்துல பாதிக்கப்படுகிறதாங்கிறத பார்க்கணும்.
ம்.
அதுல இந்திய அரசாங்கம் தவறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா மீன்பிடி உரிமைகள் மறுக்கப்பட்டன, முதல்ல கொடுத்தது அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டாங்க. அங்க போய் இந்த மீன் வலையை உலர்த்துனது கூட அதுக்கப்புறம் போக முடியாத நிலைமை வந்துருச்சு.
ம்.
வருஷா வருஷம் நடக்கிற அந்த இது சர்ச்சு ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் இப்ப போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கு, ஆமா அப்படிங்கிற நிலைமை இருக்கு.
அந்தோணியார். ம்.
இது வந்து அவங்க வந்து தவிர்த்திருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நான். ஆனா மற்றபடி கச்சத்தீவு போனதுல இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய இழப்பு எதுவும் கிடையாது.
ம்.
நமக்கு வந்து நம்முடைய ஒரு படி மண் போச்சுன்னா கூட நம்ம வருத்தப்படுத்த செய்வது ஹியூமன் ரியாக்ஷன், அதைத்தான் இவங்க சொல்ல பாக்குறாங்க. ஆனா இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், என்கிளேவ்னு ஒன்று இருக்கு பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல. என்கிளேவ்னா இப்ப இந்தியாவில வந்து கூச்சு பிகார்னு எங்களுடைய மாவட்டம் இருந்தது, இதுல வெஸ்ட் பெங்கால்ல.
வெஸ்ட் பெங்கால்.
ஆமா, அந்த கூச்சு பிகார்ல வந்து சின்ன சின்ன பகுதியா ஒரு அரை கிலோமீட்டரு, ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டரு, ஒரு முக்கால் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து வேற வேற இடங்கள்ல உள்ள ஏரியா எல்லாம் அந்த காலத்துல வந்து பங்களாதேஷோட ஏரியாவா இருந்துச்சு. இது எப்படி நீங்க கேட்கலாம், பங்களாதேஷ்ல உள்ள ஜமீன்தார்கள் வந்து இந்த இடத்துல நிலம் வச்சிருந்திருப்பாங்க இந்திய இதுக்கு இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி. அப்ப அந்த நிலமெல்லாம் வந்து பங்களாதேஷ் சுதந்திரம் அடைஞ்சோன்னு அது பங்களாதேஷ் சொந்தமாயிருச்சு. ஆனா அது இந்திய எல்லைக்குள்ள இருந்துச்சு. இதே மாதிரி நம்முடைய நிலங்கள்லாம் அங்க இருந்தது.
ம்.
அப்போ இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரே குழப்பம். பாருங்க, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தாலுகால வந்து ஒரே ஒரு வில்லேஜ் மட்டும் பங்களாதேஷ் வில்லேஜ்னு வைங்க, பங்களாதேஷ்காரன் நம்ம உள்ள வர விடுவோமா? பங்களாதேஷ் பிஆர்னு சொல்லுவோம், பிடிஆர்னு, பங்களாதேஷ் ரைஃபிள்ஸ், நம்முடைய பிஎஸ்எஃப் மாதிரி, அவங்கள நம்ம உள்ள வர விடுவோமா? அதே மாதிரி நம்ம ஆள அவங்க உள்ள வர விடுவாங்களா? அப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும்னா எந்தெந்த என்கிளேவ் பங்களாதேஷ் என்கிளேவ்லாம் நம்ம கிட்ட இருக்கோ அதை நமக்கு அவங்க கொடுத்துடட்டும், இந்தியன் என்கிளேவ் அங்க இருக்கிறதெல்லாம் நம்ம பங்களாதேஷுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு முடிவு பண்ணுச்சு.
ம். ம்.
இந்த முடிவு பண்ணும்போது ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சு. சிக்கல் என்னன்னா, நம்மகிட்ட இருக்கிறது மொத்தம் ஏறக்குறைய 7000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஸ்கொயர் மைலும் நமக்கு வர வேண்டியது, அவங்களுக்கு போக வேண்டியது 17,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்.
ஓ!
ஏறக்குறைய 10,000 நம்ம அதிகமாக கொடுக்கணும்.
ஆ. அதிகமா.
இப்போ யோசிச்சு பாருங்க, இது வந்து பிஜேபி அந்நேரம் பெரிய பிரச்சனையை கிளப்பும்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அது இன்னைக்கு பிறகு கிளப்புறாங்களா அதே மாதிரி அன்னையும் கிளப்புவாங்கன்னு. இதுல முக்கியமான விஷயம், ஸ்டேட் வெல்ஃபேர் மினிஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒரு கான்ஃபரன்ஸ் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில். நான் நேரம் டைரக்டர் வெல்ஃபேராக இருந்தேன், நான் தான் அதுக்கு கோஆர்டினேட்டர் அந்த கான்ஃபரன்ஸுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் அந்தந்த ஸ்டேட்ல உள்ள வெல்ஃபேர் மினிஸ்டர் வருவாங்க. இதுல வந்து பார்த்தா எங்க சீஃப் மினிஸ்டர் வந்து நிற்கிறாரு. அவர் கூட வந்து கிருஷ்ணமூர்த்தி வந்து சீஃப் செக்ரட்டரி, எனக்கு என்னை ரொம்ப பிடித்த ஆஃபீஸர், சீனியர் ஆஃபீஸர்.
ஓ!
அவர் என் மேல் ரொம்ப பிரியமா அன்போடு நடத்துவார். அவர்கிட்ட நான் வந்து அவர் என்கிட்ட வந்து சொல்றாரு, எப்பா வழக்கமா நீங்க அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஆரம்பிப்பீங்க, அது ஸ்டேட்லாம் பேசணும்னு, முதல்ல ஆந்திர பிரதேஷ், அடுத்து அஸ்ஸாமு, அடுத்து பீகார், ABC இது மாதிரி பண்ணுவீங்க, எங்களை கடைசியில் போட்டுருவீங்க, நாங்கள் வெஸ்ட் பெங்கால், இவர் சிஎம் கொஞ்சம் சீக்கிரம் போக வேண்டியிருக்குப்பா அப்படின்னு. நான் உடனே வந்து செக்ரட்டரி சொன்னேன், மேம் இந்த தடவை நம்ம அவங்க மிஸ்ஸஸ் உஷா ஓரா இருந்தாங்க. நான் சொன்னேன், மேம் இந்த தடவை நம்ம வந்து லாஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போமே, ஒவ்வொரு தடவை இதே மாதிரி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசில் வந்து முலாயம் சிங் யாதவ் இருந்தார். அவர்கிட்ட நான் போய் சொன்னேன், முதல்ல உங்களுக்கு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு. முதல்ல ஆரம்பிச்சா வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து நீங்க தான் பேசுவீங்க, ஒவ்வொரு தரமும் நீங்க ரெண்டு பேரும் தான் கடைசியா பேசுறீங்கன்னு. அவர் உடனடியாக சீதாராம் கேசரிட்ட வந்து அவர் மினிஸ்டர் இருந்தார், வெல்ஃபேர் மினிஸ்டர். தாதா காக்கு காக்குன்னு சொல்லுவார், மாமா சித்தப்பாவும் மாமாவும் அது மாதிரி கூப்பிடுவார்.
ஓ! சரி.
காக்கு இந்த தடவை நாங்க முதல்ல பேசணும்னாரு. உடனடியாக அவர் சரின்ட்டார். ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து யூபி பீகார்ல உள்ள 2 சிஎம் உடைய சப்போர்ட் தேவையா இருந்தது. முலாயம் சிங் யாதவ், இவர் லாலு பிரசாத் யாதவ். அதனால அவங்க என்ன கேட்டாலும் சரின்னு சொல்லிடுவாரு, சரின்ட்டாரு. உடனே வெஸ்ட் பெங்கால் முதல்ல பேசினாங்க, அடுத்து இவர் பேசினாரு. பேசி முடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. என்கிட்ட வந்து சொன்னாரு, இல்லை ஒண்ணும் இல்லப்பா, இந்த என்கிளேவ் விஷயத்துல வந்து பிஜேபி கொஞ்சம் கலாட்டா பண்ணலாம், அதனால வந்து அத்வானி கூட வந்து ஒரு பிரைவேட் லஞ்ச் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணோம் நம்ம சிஎமுக்கு. இவர் டெல்லிக்கு வர்றாருனாலே எதுக்கு வர்றாருன்னு சொல்லி ப்ரெஸ் வந்து மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த வெல்ஃபேர் மினிஸ்டர் கான்ஃபரன்ஸுங்கிறது வந்து ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன், எதுக்கு வர்றாரு நாங்கள் வந்து சொல்லிட்டோம், சொல்லிட்டு அவரோட லஞ்ச் சாப்பிட்றதுக்கு இவர் போறாரு, அதை முடிச்சிடலாம்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கான பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு, இந்த என்கிளேவ்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ற பொறுப்பு. இந்த என்கிளேவை டிரான்ஸ்ஃபர் பண்ணும் பொழுது அதுல வந்து நிலங்கள் இழப்பதுங்கிறது வெஸ்ட் பெங்காலுக்கு இருக்கு, எங்களுக்கு இருக்கு.
ம்.
வெஸ்ட் பெங்கால் ஆண்டுகிட்டு இருந்தது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி முன்னணி, லெப்ட் ஃப்ரண்ட். இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தது காங்கிரஸ். அவங்க என்ன தங்களை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்னா பார்த்தாங்க, இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்டை பார்த்தாங்க.
ம்.
அதனால ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியா மாநில அரசுடைய முதலமைச்சர் இவற்றை அத்வானி அவர்கள்ட்ட போய் சொன்னார், இதுல பிரச்சனை பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி விஷயம் இருக்கணும்னு. அத்வானியும் பெருந்தன்மையோடு ஒத்துக்கிட்டார். அப்படி நம்ம வந்து லேண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்.
ம்.
10,000 ஸ்கொயர் கிலோமீட்டரோ 10,000 ஏக்கரோ நமக்கு வந்து லூஸ் பண்ணியிருக்கோம். நாங்க தான் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட், நாங்க அதுக்கு அப்போஸ் பண்ணல.
ம்.
இப்போ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸுக்காக கலைஞர் வந்து ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு கலைஞர் மேல நீங்க கோலம் சொல்லுவீங்களா? நீங்களே வந்து 2015 வந்து ரிப்ளை கொடுக்குறீங்க, ரிப்ளை கொடுக்கும்போது சொல்றீங்க it's settled question, இனிமேல் அதை ரீஓப்பன் பண்ண முடியாது, நாங்க எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சார்பாக அந்நேர வெளியுறவுத்துறை செயலாளராக திரு ஜெய்சங்கர் இருந்தார்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பதில் சொல்லியிருக்கீங்க பிஜேபி அரசுல.
ம். ஓ!
இன்னைக்கு அதை பிரச்சனையை கிளப்புனா என்ன அர்த்தம்? சீப் பாலிடிக்ஸ், கீழ்த்தரமான அரசியல் செய்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம், வேற எந்த அர்த்தம் கிடையாது.
ம். ஒரு ஒரு அனுபவத்தோட சேர்த்து அந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்க சார். முதல்வர் அவருடைய நேற்றைய குற்றச்சாட்டுல பல விஷயங்கள் கோட் பண்ணியிருக்காரு. நிதி பெறுவதற்கும், நீதி பெறுவதற்கும் உச்சநீதிமன்றத்தை அணுக வேண்டும் ஒரு மாநில அரசு அப்படின்னா, பிரதமர் எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். தேர்தல் பத்திர ஊழல் என்பது பிரதமர் மோடிக்கு அச்சத்தை கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஊழல் தொடர்பா ஒழிக்க போறதாகவும் நிறைய பிரதமர் பேசுகிறார். உண்மையில் தேர்தல் பத்திர விவகாரங்கள் மோடி அவர்களுக்கு அச்சத்தை கொடுத்திருக்கிறதுன்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
ஆமாம், அவங்க பிஜேபி வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இருந்த நம்பிக்கை இப்போ அவங்களுக்கு கிடையாதுங்கிறது தான் உண்மை. அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது.
ம்.
எத்தை தின்றால் பித்தம் தெளியுங்கிற மாதிரி இருக்காங்க.
எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி கேட்கணும். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக பாடுபடுவதாக சொல்லிக் கொண்டிருக்கும் திரு மோடி அவர்களே, சண்டிகர் முனிசிபல் கார்பரேஷன் மேயர் தேர்தல் என்னவாயிற்று? ஏன் உங்களுடைய கட்சியில் ஒருவர் கூட கிரிமினல் ஆக்ஷனில் ஈடுபட்டவரை பற்றி நீங்கள் குறை சொல்லவில்லை? சுப்ரீம் கோர்ட் வரை சென்றுதான் எங்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
ம். ம்.
இப்ப ராகுல் காந்தி எம்பி பதவி விட்டு செல்லாதுன்னு சொல்லி நீக்கினாங்க. கீழமை நீதிமன்றம் சரியான முறையில் விசாரிக்கவில்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லுச்சு.
Yes sir.
Sessions court சொல்லல, ஹைகோர்ட்டு சொல்லல.
ம்.
அப்ப எந்த ஒரு விஷயத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனா தான் நியாயம் கிடைக்குமா? எத்தனை பேருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியும்?
ம்.
இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதை தவிர ஒரு வேலையே கிடையாது.
எல்லா விவகாரங்களுக்கும் சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியதா இருக்கே சார் சமீபங்கள்ல.
ஆமா ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்த ஒரு விமர்சனம் சார். அதையும் இதோடயே கேட்டுறேன். அவங்க எதிர்க்கட்சி எப்படி வந்து பாஜகவை, அதுவும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி எதிர்க்க முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டதற்கு, நீங்க தானே அன்னைக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். இன்னும் தயக்கத்தோடு தான் பாஜகவை அணுகி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த தயக்கத்தின் பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி என்ன சார்? கூட்டணியிலிருந்து வந்ததுக்கு அப்புறமும் ஏன் இவ்வளவு தயக்கப்படுறாங்க? ஒருவேளை தேர்தலுக்கு அப்புறம் ஏதாவது உடன்பாடுகளுக்கு யோசனையில இருப்பாங்களா? இப்படி எதிர்பார்க்கலாமா நம்ம?
மற்றவர்களுடைய மனதில் உள்ளதை ஊகிக்கும் திறன் இல்லாத என்னிடம் கேட்கும் இந்த கேள்வியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும். நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மிக்க நன்றி சார். சில கருத்துக்கள் இருக்கு, அதையும்.
இப்போ இந்த கேப்டன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
Yes sir, yes sir.
நம்ம வந்து அவங்கவுங்க கேட்கிற கேள்வியையும் பார்த்து அதுக்கான பதிலும் சொன்னோம்னா நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதுல வந்து அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, முதல்ல வந்து ஒரு நிமிஷம்.
அதுலதான் இந்த லாயர்ஸ் தொடர்பான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தார் sir captain.
ஆமா, 600 lawyers write to CJ complain of vested interest group trying to pressure judiciary, further master of the rooster transparency, your view on திஸ்னு கேட்டிருக்கு.
Yes sir.
ரெண்டு முக்கியமான கேள்விதான். இந்த 600 வக்கீல்கள் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஜுடிஷியரியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
Yes sir. Yes. Yes.
கடிதம் எழுதின உடனே துள்ளி துடிச்சு நரேந்திர பிரதம மந்திரி வந்து அதுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காருங்க போதே இந்த கடிதத்தை யாருடைய ஆதரவாளர்கள் எழுதினாங்கன்னு தெரியுது. இன்னைக்கு வரைக்கும் சும்மா இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு சாட்டையை எடுத்து சுழற்ற ஆரம்பித்த உடனே இது மாதிரிப்பட்ட கடிதங்கள்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்க நினைக்கிறதெல்லாம் நடந்தா சும்மா இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க நினைக்கிறதுக்கு மாறா சின்ன விஷயம் நடந்தா கூட ஐயையோ ஆபத்து வருதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த 600 லாயர்ஸ் இது வந்து மோட்டிவேட், ஜுடிஷியரி மேல ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு எல்லா கட்சிகளும் முயற்சி பண்றாங்க,
ம். ம்.
அதுல சந்தேகமே கிடையாது. என்ன சொல்ல போனா கட்சிகள் மட்டும் இல்லை, ரொம்ப பணக்காரங்க வந்து லோக்கல் லெவலில் நான் பார்த்திருக்கேன், அவங்களுக்கு எதிராக ஒருத்தர் தீர்ப்பு சொல்லிட்டாருன்னா அந்த தீர்ப்பு கொடுத்த உடனே இந்த லோக்கல்ல ப்ரெஸ்ல வந்து சில பேர் வந்து விலை போவாங்க, சில பேர் விலை போக மாட்டாங்க.
ம். ம்.
எல்லா இடத்துலயும் அப்படித்தான்.
விலை போகிற ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எதிராக எழுத வைப்பாங்க.
ம்.
எங்க இதுல வந்து இது வட்டி தொழில் வந்து சட்டப்பூர்வமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தது இதுல கிராமங்கள்ல. ஆனா அதுக்கு இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் வாங்கணும், மேற்கு வங்கத்துல இவ்வளவுதான் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கணும்னு சொல்லி இருந்தது.
ஓ! மேற்கு வங்கமா சார்? ஓகே.
அப்போ ஒரு ஏழை வந்து எங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு, எங்கிட்ட வந்து எழுதி வாங்கிட்டு ஆனா அதுக்கு மேல அளவுக்கு மீறி ஒரு இன்ட்ரெஸ்ட் வாங்குறாரு அப்படின்னு.
ம். ம்.
அப்ப நான் வந்து அதை வந்து பூர்வாங்க விசாரணையில அவர் செஞ்சது நிஜம்தான் தெரிஞ்ச உடனே I told the people get him அரஸ்டட்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன். அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
ம்.
உள்ள வச்சோன்னு ஜெயிலுக்கு போய் பார்த்தேன். அவர் நல்லா வசதியாக ஒரு பெரிய மஸ்கிட்டோ நெட்டெல்லாம் போட்டுட்டு நல்லா வசதியாக உட்காந்துட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஒரு மஸ்கிட்டோ நெட்டை எடுத்துருங்க, எல்லா கைதிகளுக்கும் இல்லாத மஸ்கிட்டோ நெட்டு இவருக்கு மட்டும் வேணும்னா ஒரு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டுக்கு எடுத்துட்டோம். நான் எடுத்ததுக்கு அடுத்த நாள் வந்து அவருடைய வக்கீல் வந்து என்கிட்ட வர்றாரு.
ம்.
சாருக்கு வந்து கொசுக்கடி தாங்கலை சார், அவர் வந்து கேஸை தயவு செய்து வாபஸ் வாங்கிருங்க, இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டார். வந்து இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க சரிங்க, இது வரைக்கும் செஞ்சதுக்கு வந்து இது இருக்கும்ல, தண்டனை இருக்கும்ல, அதுக்காகத்தானே கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு. அடுத்து வந்து அந்த லோக்கல் நியூஸ் பேப்பர்ல என்னை பற்றி ஒரு நியூஸ் வந்தது.
ஓ!
இதில் வந்து நம்முடைய ஜங்கிப்பூர் தொழில் முனைவர் திரு சோன் சோரை கொலை செய்வதற்கு சப் கலெக்டர் சதி, அங்கு வந்து விஷப்பூச்சிகள் கடித்து சாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் சொல்லி ஒரு நியூஸ் வந்தது.
<laughs>
இது மாதிரிதான் வரும். இதெல்லாம் நான் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் அது மாதிரி ப்ரெஷர் வரும். இது சர்வசாதாரணம்.
ம்.
அதனால ப்ரெஷர் எல்லாருமே கொடுக்குறாங்க, எல்லா கட்சியுமே கொடுக்குறாங்க, அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ம்.
நயந்து பேசியோ பயந்து பேசியோ மிரட்டி பேசியோ ப்ரெஷர் வரும். இது எல்லாத்தையும் மீறி தான் நம்ம வந்து உட்காந்துருக்கணும். அந்த சேர்ல உட்காருறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு முள்படுக்கை தான், அது வந்து அலங்கார மலர் படுக்கை அல்ல.
ம்.
ஆனா அதுல வந்து செயல்படுறதுங்கிறது அந்த சிரமத்தோடு தான் செயல்படணும். அதனால இவங்க எழுதுனாங்கிறதுனால வந்து அது காக்னிசன்ஸ் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
பொதுவாக இப்படிப்பட்ட ப்ரெஷர் வரும்போது அவங்க எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு சொல்லி சிஜிஐ வந்து தன்னுடைய சக நீதிபதிகள் சொல்லிட்டு அதுவே போதுமானது. இந்த மாஸ்டர் ஆஃப் the roster டிரான்ஸ்பரன்சின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி பூரணம் விசாரிக்கணும். ஏன்னா இந்த கேஸ் யார்கிட்ட போகணும்னு சொல்லி இது பண்றாங்களே, டிசைட் பண்றாங்களே, அதுல வந்து ஏதாவது சார்புடைய நீதிபதிகளுக்கு வந்து போயிருதா அப்படின்னு சொல்லி.
ஓகே. ம். ம்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சேனல்ல வந்து என்னை வந்து ஒரு கருத்து கணிப்பை பத்தி பேசுறது கூப்பிட்டுருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்து அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், ஐயா இது கருத்து கணிப்பு அல்ல, இது கருத்து திணிப்பு.
ஓகே.
அவங்க 400 சீட்டு வாங்குவாங்கன்னு சொல்லி எங்களை எல்லாரும் நம்ப வைக்கிறதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்களும் அதுக்கு ஒத்து போறீங்களே.
ம்.
அதுல முக்கியமான கேள்வி, நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் நீங்க வந்து பிஜேபி சார்புடையவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட இருந்து பதில் வாங்குறீங்க, அவர் ரொம்ப டீட்டெயில்டா பதில் சொல்றாரு, முன்கூட்டி அவர் பதில் சொல்லி கொடுத்தீங்களா?
ம்.
இதெல்லாம் என் மனசுல இருந்துச்சு. அவ்வளவு சொன்னா நான் இதா இருக்காது, நாகரிகமா இருக்கான்னு ஒண்ணு மட்டும் சொல்லிட்டேன்.
ஓகே.
நான் இந்த கருத்து கணிப்பை ஏத்துக்கலைங்க, இது ரொம்ப தவறு உள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டேன்.
ம்.
அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரத்தான் செய்யும் எல்லா இடத்துலையும்.
ம்.
இவங்க வந்து இன்னைக்கு எப்படியாவது ஜுடிஷியரி மேல ஒரு குறைய சொல்லிடணும், எதிர்கட்சி மேல ஒரு குறைய சொல்லிடணும், நாங்க மட்டும்தான் மனித புனிதர்கள் சொல்லணும்னு சொன்னா ஃபீல்டுல நடக்கிறத ஜனங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியாதா எங்க என்ன கோளாறு நடக்குதுன்னு சொல்லி தெரியாதா?
ம். ம்.
இந்த செய்தி தொடர்பாக நேற்றும் கூட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இதுல வந்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் அந்த கடிதத்தை கண்டித்திருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் நம்ம பேசியிருந்தோம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். GB TALKS videos பார்க்கணும் அப்படின்னா அதற்கான வீடியோ லிங்க்கை நம்ம வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் பாருங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக நம்முடைய ஜென்ரா மீடியால அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தினசரி கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கு, அதையும் தொடர்ச்சியாக போடுவதற்கு முயற்சி பண்றோம். அதற்கும் உங்களுடைய ஆதரவு என்பது வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மிக்க நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.